ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் அனலில் வீழ்ந்த மலர் நாவல் பகுதி மூன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அனல்வேந்தனை தன் வீட்டில் அமர்த்திவிட்டு மலரின் அப்பா வெளியே சென்று சரியாக ஐந்து நிமிடம் கூட ஆகவில்லை. மழை ஓ என்று கொட்ட ஆரம்பித்தது. திடீரென்று மழையை கண்டு திகைத்து போன அனல்வேந்தன் கை கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தான். அது ஐந்து முப்பதை காட்டியது. அப்போது வாசலில் வந்து நின்றது அந்த கார். காரிலிருந்து இறங்கிய வெண்மலர் கோபமாக வீட்டிற்குள் நுழைகிறாள். ஹாலில் அமர்ந்திருக்கும் அனல்வேந்தனை அவள் கவனிக்கவில்லை. அவளது வீட்டு ஹாலில் அனல்வேந்தன் அமர்ந்திருப்பான் என்று அவளுக்கு எப்படி தெரியும்? இன்றளவும் அவள் வீட்டிற்கு கூட அவன் வந்ததில்லை. ஹாலில் அமர்ந்திருப்பவனை கவனியாது கையில் இருந்த கைப்பையை வீசி எறிந்தவள் செல்போனையும் டீப்போ மீது வீசுவது போல் போட்டுவிட்டு கொட்டும் மழையில் சென்று நின்றுவிட அந்த மழையோடு அவளும் அழுகிறாள் என்பது அவள் மூடிய விழிகளும் விசும்பும் உதடுகளும் காட்டிக் கொடுத்தது. திறந்திருக்கும் ஜன்னல் வழியாக அவளையே இமைக்காமல் பார்த்தபடி அமர்ந்திருக்கும் அனல்வேந்தனின் அருகில் வந்த வேலைக்கார அம்மா, தம்பி மலர் பாப்பா உங்களை கவனிக்கல, அதுதான் எதுவும் பேசாம வெளியே போயிட்டாங்க, நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க என்றார். என்னாச்சு, ஏன் இப்படி மழையில போய் நிக்கிறாங்க? மலர் பாப்பாவுக்கு கோபம் வந்தா, சோகமா இருந்தா, இல்ல சந்தோஷமா இருந்தா இப்படிதான் மழையில போய் நிப்பாங்க. இப்ப என்ன பிரச்சனை தெரியல தம்பி. வருங்கால மாமியாரோட கோயிலுக்கு போனாங்க, அந்த அம்மா ஏதாவது பிரச்சனை பண்ணியிருப்பாங்க போல. மலரோட அம்மா பாட்டிய காணோமே, அவங்களும் மலரோட போனதா தானே அங்கிள் சொன்னாரு. தெரியல தம்பி. அவன் விழிகள் மீண்டும் மலரை நோக்கி பாய்ந்தது. இப்போது தன் சுடிதார் துப்பட்டாவை எடுத்து உடலில் போர்த்தி கொண்டு பூந்தோட்டத்தில் போடப்பட்டிருக்கும் பெஞ்சில் சென்று அமர்கிறாள். கொட்டும் மழையில் அப்படியே அமர்ந்திருந்தவள் கேட்டை தாண்டி வரும் அந்த காரை கண்டதும் வேகமாக வீட்டிற்குள் ஓடி வந்தாள். தூக்கி எறிந்த கைப்பையை தேடும் போதுதான் ஹாலில் அமர்ந்திருக்கும் அனல்வேந்தனை அவள் விழிகள் கண்டன. அதில் அதிர்ச்சி, வியப்பு என்று ஏதேதோ பாவ மாற்றங்களை அவன் கண்டான். கார் வாசலில் வந்து நின்றதும் கைப்பையை தேடுவதை விட்டுவிட்டு வேகமாக மாடிக்கு ஓடினாள் மலர். ஒரு பெரிய பெட்டியோடு வீட்டிற்குள் வந்த அந்த நடுத்தர வயது நபர் அனல்வேந்தனை கண்டதும் ஹலோ மிஸ்டர் அனல்வேந்தன் என்று அழைத்தபடியே அவனை நோக்கி வர எழுந்து கொண்டவன் அவர் நீட்டிய கரத்தை பற்றி குலுக்கினான். ஹலோ சார், உங்களுக்கு என்ன தெரியுமா? வியப்போடு கேட்கும் போது மிகவும் தற்செயலாக மாடிக்கு சென்ற விழிகள் மேலே நின்று தன்னை பார்த்து கொண்டிருக்கும் மலரை கண்டது. சட்டென்று விழிகளை இழுத்து மீண்டும் வந்தவர் மீது பதித்தான்.
உங்களை தெரியாதா என்ன? ஒன்னு ரெண்டு தடவை உங்க வீட்டுல விருந்துக்கு வந்திருக்கேன். மிஸ்டர் ராமலிங்கத்துடைய மகன் தானே? ஆமா சார். நான் இப்பதான் மிஸ்டர் சுந்தருக்கு போன் பண்ணேன், உங்க வீட்டு வாசலுக்கு வந்துட்டேன்னு சொல்லி சொன்னேன். அப்பதான் அவரு ஏதோ அவசர வேலையா வெளியே போயிட்டதாவும் நீங்க வீட்டுல இருக்கிறதாவும் காசை உங்ககிட்ட கொடுக்கவும் சொன்னாரு என்றவர் பெட்டியை அவனிடம் நீட்ட அதை வாங்கியவன், இதுல எவ்வளவு சார் இருக்கு என்று கேட்டான். ஐம்பது கோடி இருக்கு. எனக்கு ஒரு அவசர வேலை இருக்கு, நீங்க கேஷை செக் பண்ணிட்டீங்கன்னா நான் கிளம்பிடுவேன் என்று கூற, ஒரு நிமிஷம் சார் என்றவன் வேலைக்கார பெண்மணியை அழைத்து காசு எண்ணும் எந்திரத்தை எடுத்து வருமாறு கூற அவரும் எடுத்து வந்து அவனிடம் கொடுக்க காசை சரிபார்த்தவன், எல்லாம் சரியா இருக்கு சார் என்றான். ஓகே என்றவர் கிளம்பிவிட அந்த பெண்மணியிடம் கூறிவிட்டு அனல்வேந்தனும் காசோடு கிளம்பிவிட்டான். அவன் சென்ற பிறகு தன் அறைக்கு வந்து உடை மாற்றிவிட்டு மாடி இறங்கி வந்த மலர் அவன் எதற்காக வந்தான் என்று வேலைக்கார அம்மாவிடம் கேட்டாள். தெரியலம்மா, சார் தான் போன் பண்ணி வர சொன்னாரு என்று அந்த பெண்மணி கூற அவள் அமைதியாக மாடி ஏறி அறைக்கு வந்து தன் படுக்கையில் வீழ்ந்தாள். மறுநாள் காலை அனல்வேந்தனின் வீட்டிற்கு வந்த மலரின் அப்பா அனல்வேந்தன் நேற்று கொண்டு வந்த அந்த காசை தான் வந்து கேட்கும் வரை இங்கேயே வைத்துக் கொள்ளுமாறு கூறிவிட்டு செல்ல, அப்பா அங்களுக்கு எக்கச்சக்கமா கடன் இருக்குன்னு தானே சொன்னாரு, இந்த காசை எடுத்துட்டு போய் ஏதாவது வட்டி கடனை முடிக்கலாமே, தேவையில்லாம வட்டி கட்ட வேண்டிய அவசியம் என்ன? அனல்வேந்தன் கேட்க, நானும் நேத்து நீ இந்த காசை கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்த உடனே அவனுக்கு போன் பண்ணி இதே விஷயத்தை இதே மாதிரி தான் சொன்னேன். இல்லடா இது வேற தேவைக்கான காசு, நான் நாளைக்கு வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சவன் இன்னைக்கு வந்து இப்படி பேசிட்டு போறான். இவன் என்னதான் நினைச்சிட்டு இருக்கான்னு எனக்கு எதுவும் புரியல. அவன் பேங்க்ல இருந்து அங்கிள் எவ்வளவு கடன் எடுத்திருக்காரு? எண்பது கோடி எடுத்திருக்கான். அவரை புரிந்து கொள்ள முடியாமல் யோசனையோடு அமர்ந்திருந்த அனல்வேந்தன் ஏதோ நினைவு வந்தவனாக, அப்பா இன்னைக்கு தாம்பரத்துல ஒரு மீட்டிங் இருக்குல்ல, ஞாபகப்படுத்த சொன்னீங்களே. ஆமா அனல், இங்க கூட ரொம்ப முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்கு, அந்த மீட்டிங்க்கு நீ போயிட்டு வந்துடு. ஓகேப்பா. பன்னெண்டு மணிக்கு தானப்பா மீட்டிங்? ஆமாப்பா. கை கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தவன், பதினொன்னு மணி ஆயிடுச்சுப்பா, நான் கிளம்புறேன். சரிப்பா. அவன் கிளம்பி விட்டான். மீட்டிங் முடிந்து திரும்பும் வழி அவனது கார் ஏதோ மக்கர் செய்ய அருகில் இருந்த ஒர்க் ஷாப்புக்கு எப்படியோ காரை கொண்டு வந்து சேர்த்தவன் அதை சரி செய்து வீட்டில் கொண்டு வந்து விடுமாறு கூறிவிட்டு அருகில் இருந்த ரயில் நிலையம் வந்தான். ரயில் காத்து இருக்கும் போது அதோ வந்து நிற்கிறது ஒரு ரயில். அது எங்கு செல்கிறது என்று அவனுக்கு தெரியவில்லை. ஆனால் அதில் வெண்மலர் சோகமான முகத்தோடு அமர்ந்திருப்பதை கண்டதும் அவனும் ஏறிக்கொண்டான். அவள் இருக்கும் இடத்தை எட்டியவன் காலியாக இருந்த ஒரு இருக்கையில் அமர்ந்தான். ஆனால் வெண்மலர் அவனை கவனிக்கவில்லை. யாரும் இல்லை என்பதாலோ என்னவோ கால்கள் இரண்டையும் தூக்கி இருக்கையில் வைத்து அவளது விருப்பம் போல் அமர்ந்திருக்கிறாள். அவளது சோகமான முகம் அவளுக்கு நடக்கவிருக்கும் திருமணத்தில் விருப்பம் இல்லையோ என்ற சந்தேகத்தை அவன் மனதில் உருவாக்கியது. ஆனால் காதல் திருமணம் என்று அல்லவா சுந்தர் அங்கிள் கூறினார். பிறகு ஏன் இவள் முகத்தில் இந்த சோகம்? அவனுக்கு புரியவில்லை. சோகமாக அமர்ந்திருந்தவள் மிகவும் தற்செயலாக தலையை திருப்ப தன்னையே பார்த்தபடி அமர்ந்திருக்கும் அனல்வேந்தனை கண்டு திகைத்தாள். அவளால் அவள் விழிகளை நம்ப முடியவில்லை. சட்டென்று கால்கள் இரண்டையும் கீழே இறக்கியவள் சோகத்தை அப்படியே மறைத்துவிட்டு வெளியே பராக்கு பார்ப்பது போல் அமர்ந்து கொண்டாள். அவனும் வெளியே பராக்கு பார்ப்பது போல் அமர்ந்துவிட சிறிது நேரத்தில் ரயில் ஒரு ஸ்டேஷனை எட்டியது. அப்போதுதான் தான் செல்ல வேண்டிய திசையின் எதிர் திசையில் பயணிக்கிறோம் என்பது அனல்வேந்தனுக்கு புரிந்தது. சட்டென்று எழுந்து இறங்கவா முடியும்? பதற்றத்தை வெளியே காட்டிக் கொள்ளாமல் அமைதியாக அமர்ந்திருந்தவன் அடுத்த ஸ்டேஷனில் இறங்கிக் கொண்டான். ரயில் நகர ஆரம்பித்தது. அவன் விழிகள் மலரை தேடியது. அதோ அவள், அவனை பார்த்தபடி அமர்ந்திருப்பவள் அவன் தன்னை பார்க்கிறான் என்று கண்டதும் விழிகளை இழுத்துக் கொள்கிறாள். அவள் முகத்தில் சோகம் வந்து ஒட்டி கொள்வதையும் அவன் கண்டான். என்னாச்சு இவளுக்கு? இவளுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லையா? காதல் கல்யாணமே ஆனாலும் கல்யாணம் பண்ணிக்க போறவன் நல்லவன் இல்லைன்னு தெரிஞ்சா கல்யாணம் வேண்டான்னு தானே தோணும். செல்லை எடுத்து அவள் அப்பாவின் எண்ணிற்கு அழைத்தான். இரண்டு பெல் அடித்ததும் அழைப்பு ஏற்கப்பட்டது. சொல்லுப்பா. அங்கிள், நீங்க இப்ப எங்க இருக்கீங்க? நான் பிரஸ்ல இருக்கேன்பா. இன்விடேஷன் அடிக்க கொடுத்திருந்தேன், அதை வாங்குறதுக்காக வந்தேன். என்னப்பா சொல்லு. இல்ல உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைன்னா என்னை தயங்காம கூப்பிடுங்க. கண்டிப்பாப்பா. அப்புறம் அங்கிள் ஒரு சின்ன சந்தேகம். என்னப்பா? மலருடைய கல்யாணம் காதல் கல்யாணம்னு சொன்னீங்கல்ல? ஆமா. சின்ன வயசுல இருந்து காதலிக்கிறாங்களா ரெண்டு பேரும்? ஆமாப்பா. ஏன் கேக்குற? அவங்க காதலிக்கிறாங்க ஓகே, ஆனாலும் இந்த கல்யாணத்துல விருப்பம் தானான்னு மலர்கிட்ட கேட்டீங்களா? நீ வேற, சீக்கிரமா கல்யாணத்தை நடத்தி வைங்கப்பான்னு சொன்னதே மலர் தான். ஓ அப்படியா? ஏன்பா கேக்குற? இல்ல சும்மா கேட்டேன். ஓகே அங்கிள், ஏதாவது தேவைன்னா எனக்கு கால் பண்ணுங்க. சரிப்பா. அழைப்பை துண்டித்தவன் யோசனையோடு அந்த ரயில் சென்ற திசையையே பார்த்தபடி நின்றான். மலர் வீடு வந்து சேரும் போது இரவு பதினொன்று மணி ஆகிவிட்டது. அவள் வீட்டிற்குள் நுழைந்ததும், மலர் இவ்வளவு லேட்டா வர, எங்க போயிட்டு வர? அவளுக்காக காத்திருந்த அவளது அப்பா கேட்க, அப்போதுதான் அப்பா ஹாலில் அமர்ந்திருப்பதை மலர் கவனித்தாள். அப்பா நீங்க இன்னும் தூங்கலையா? உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எனக்காகவா என்று கேட்டவள் அப்பாவின் அருகில் வந்தாள். அவள் கரத்தை பிடித்து தன் அருகில் அமர்த்திய அப்பா, மலர், அஸ்வினும் நீயும் சின்ன வயசுல இருந்தே காதலிக்கிறீங்க. இந்த கல்யாணத்தை உடனே நடத்த சொல்லி நீதான் என்கிட்ட சொன்ன. கல்யாண ஏற்பாடுகளும் நடக்குது. ஆனா உன் முகத்துல ஒரு சந்தோஷம் இல்லையே. உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லையா? விருப்பம் இல்லைன்னா சொல்லு, கல்யாணத்தை நிப்பாட்டிடலாம். இல்லப்பா, அப்படியெல்லாம் இல்ல. ஏன் திடீர்னு இப்படி கேக்குறீங்க? உன் முகத்துல எந்த சந்தோஷத்தையும் காணோமேமா. இல்லப்பா, அப்படியெல்லாம் இல்ல. நீ இன்னைக்கு அனல்வேந்தனை எங்கேயாவது பாத்தியா? வியப்போடு அப்பாவை பார்த்தவள், ஏன்பா கேக்குறீங்க?
இல்ல, அனல் எனக்கு போன் பண்ணி உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இருக்கா இல்லையான்னு சொல்லி கேட்டான். அவள் முகம் சட்டென்று மாறியது. இவனுக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை முணுமுணுத்தவள், இல்லையப்பா, நான் அவரை எங்கேயும் பார்க்கலையே. சரி, அதை விடு. அஸ்வினை கல்யாணம் பண்ணிக்கிறதுல உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லல்ல? என்னப்பா இது, சின்ன வயசுல இருந்து நாங்க லவ்வர்ஸ், அவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுல எனக்கு என்ன பிரச்சனை? சரிம்மா, ஆனா இந்த மாதிரி ரொம்ப லேட்டா வீட்டுக்கு வராத, புரியுதா? சரிப்பா. அவள் எழுந்து தன் அறைக்கு வந்தாள். படுக்கையில் வந்து பொத்தென்று வீழ்ந்தவளுக்கு அனல்வேந்தனின் மீது கோபம் கோபமாக வந்தது. நான் என்ன இவங்கிட்ட போய் அஸ்வினை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லைன்னு சொன்னேனா? இவன் எதுக்காக போன் பண்ணி அப்பா கிட்ட இப்படி எல்லாம் பேசுறான்? எங்கேயாவது இவனை பார்த்தேன் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன். கையில் கிடைத்த தலையணையை கோபமாக தூக்கி வீசினாள். மறுநாள் வழக்கம் போல் நண்பர்களோடு ஊர் சுற்றிவிட்டு நைட் கிளப்புக்கு வந்த அனல்வேந்தன் கையில் மது கோப்பையோடு அமர்ந்திருக்கும் வெண்மலரை கண்டு, இவளுக்கு கல்யாணம் நிச்சயமாயிடுச்சு, அப்படி இருந்தும் எதுக்காக இப்படி நைட் கிளப்புக்கு வந்து குடிக்கிறா? இவளுடைய காதலனுக்கு இதெல்லாம் தெரியுமா? அவனுடைய அனுமதியோட தான் இவ இப்படி ஆட்டம் போடுறாளா? அவன் மனதில் சந்தேகம் எழ அவளை பார்த்தபடியே ஒரு இருக்கையில் வந்து அவன் அமர்ந்தான். என்று என்ன என்று தெரியவில்லை, மலர் எழுந்து தன் தோழிகளோடு ஆட்டம் போடுகிறாள். சில ஆண்கள் அவளை தங்கள் பக்கம் இழுத்து தங்கள் விருப்பம் போல் அவளை கட்டி பிடித்து நடனமாடவும் செய்கிறார்கள். இப்படி யாராவது செய்தால் கண்டிப்பாக அவர்களது கன்னம் பழுத்துவிடும் என்று ஏனோ அவளால் அவர்களை அடிக்க முடியவில்லை. அடிக்க அவள் முயல்கிறாள், ஆனால் முடியவில்லை. அவர்களிடமிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளவும் அவள் சிரமப்படுவது போல் அவனுக்கு தோன்றியது. டேய், மேடத்துக்கு இந்த ட்ரேல இருந்து தானே எடுத்து கொடுக்க சொன்ன, நீ எதிரா கொடுத்த? மதுபானத்தை பரிமாறும் ஒரு இளைஞன் தன் அருகில் நிற்கும் இளைஞனிடம் கேட்பது அனல்வேந்தனின் செவியை எட்ட அவன் கவனம் அவர்கள் பக்கம் திரும்பியது. எந்த ட்ரேயில இருந்து எடுத்து கொடுத்தா என்னடா, எல்லாம் ஒண்ணுதானே? ஐயோ இல்லடா, மலர் மேடம் குடிக்க மாட்டாங்க, குடிக்கிற மாதிரி நடிப்பாங்க. நீ அவங்களுக்கு உண்மையான சரக்கு கொடுத்துட்டியா? அவ்வளவுதான். இது அவங்களுக்கு தெரிஞ்சதை என்ன கொன்னே போட்டுடுவாங்க. என்ன நம்பிதான் அவங்க இங்க வந்து உட்கார்ந்து குடிக்கிற மாதிரி நடிக்கிறாங்க. நடிக்கிறாங்களா? எதுக்குடா குடிக்கிற மாதிரி நடிக்கணும்? அதை விட வீட்டுல உட்கார்ந்து இருக்கலாமே. உனக்கு என்னடா தெரியும், அவங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது. அவங்கள கல்யாணம் பண்ணிக்க போறவனுக்கு இவங்க குடிக்கணும், நைட் கிளப்புக்கு வரணும்னு எல்லாம் ஆசை. அவன் தான் இவங்களை கொண்டு வந்து இங்க சேர்த்தே விட்டான். இவங்க வேண்டான்னு தான் சொன்னாங்க. ஆனா என் மனைவி ஆக போறவ இதெல்லாம் கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி இங்க கொண்டு வந்து விட்டதோட தினைக்கு இங்க வந்து இங்க வர்றவங்களுடைய பழக்க வழக்கங்களை கத்துக்கன்னு சொல்லி அவன் தான் விட்டுட்டு போனான். ஏண்டா அவன் வர்ற பொண்டாட்டி நல்லவளா இருக்கணும்னு நினைப்பாங்க, இவன் ஏன்டா இப்படி நினைக்கிறான்? யாருக்கு தெரியும், ரெண்டு பேரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
காதலுக்கு கண்ணில்லைன்னு சொல்லுவாங்கல்ல, அது இவங்க விஷயத்துல ரொம்ப சரியா இருக்கு. பதற்றத்தோடு அனல்வேந்தனின் விழிகள் மலரை நோக்கி திரும்பியது. மலரை கட்டி அணைத்து நடனமாடும் அந்த இளைஞனின் கரம் அவள் மேனியில் மெல்ல ஊர்வதையும் அதை தடுக்க முடியாமல் அவள் சிரமப்படுவதையும் கண்டவன் மெதுவாக எழுந்து அவர்களை நோக்கி நடந்து வந்தான். அவர்களை நெருங்கியவன் ஹாய் மலர் என்று அழைத்தபடியே அந்த இளைஞனிடமிருந்து அவளை விடுவித்து அங்கிருந்து அழைத்து கொண்டு வெளியே வந்து விட்டான். அவன் மீது சாய்ந்து கிடப்பவளை தன் காருக்கு கொண்டு வந்து காரின் பின்னிருக்கையில் கிடத்தியவன் காரின் டிரைவர் சீட்டில் ஏறி அமர்ந்தான். போதையில் இருந்தாலும் நடக்கும் அனைத்தையும் மலர் அறிந்து கொண்டுதான் இருக்கிறாள். அவள் விழிகள் இப்போது மெல்ல மூட ஆரம்பித்தது. அவள் அப்படியே உறங்கி போனாள். போதை தெளிந்து அவள் எழும்போது அவளது காரின் பின்னிருக்கையில் படுத்து கிடக்கிறாள். சட்டென்று அவள் துள்ளி எழுந்தாள். நான் எப்படி என் காருக்கு வந்தேன்? தன்னை கைத்தாங்கலாக அழைத்து வந்து அனல்வேந்தன் அல்லவா அவனது காரின் பின்னிருக்கையில் கிடத்தினான். அப்படி இருக்க தான் எப்படி தன் காரின் பின்னிருக்கையில்? யோசித்தவளின் விழிகள் அனல்வேந்தனை தேடியது. அதோ அவன், அவனது காரில் சாய்ந்து நிற்பவன் அவள் போதை தெளிந்து எழுந்ததை கண்டதும் காரின் டிரைவர் சீட்டில் ஏறி அமர்கிறான். அவனது கார் மெல்ல அங்கிருந்து நகர்கிறது. அவன் கண்ணிலிருந்து மறைந்ததும் அவள் தன் கார் கீயை தேடினாள். கார் கீ அதோ சாவித்துளையில் சொருகி வைக்கப்பட்டிருக்கிறது. டிரைவர் சீட்டில் ஏறி அமர்ந்தவள் காரை எடுத்துக்கொண்டு கிளம்பிவிட்டாள். பகுதி மூன்று நிறைவடைந்தது. பகுதி நான்கில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.